முத்து பார்த்தீங்கன்னா மனோஜ் கிட்ட அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதை கேட்டால் மனோஜ் இருந்துட்டு, டே எனக்கே எல்லாம் தெரியும், நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணாத போடா அப்படின்னு சொல்லி முத்து அசிங்கப்படுத்துறாரு. இதை பார்த்தா விஜயாவும் ரோஹிணி இருந்துட்டு, இந்த முத்துக்கு இந்த அசிங்கமெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நக்கலாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி சொல்றாங்க, முத்து சொன்னதில் என்ன தப்பு இருக்கு, அவர் உங்க நல்லதுக்கு தானே சொல்றாரு, அதை கேட்காம போனால் உங்களுக்கு தான் நஷ்டமாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டால் விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகுது. ஐயோ என் பையன் இப்போதான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கான், இவன் ஏதோ சம்பாரிச்சு பெரிய பணக்காரன் ஆயிடுவான்னு சொல்லி நம்ம கனவு கண்டுட்டு இருக்கோம், இது என்ன ஸ்ருதி இப்படி சொல்லுது, நஷ்டமாயிருன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதாவது முத்து வந்து மனோஜ் கிட்ட என்ன சொன்னாருன்னா, ஏன்டா உன் கடையிலிருந்து இப்படி பழைய ஆளுகளெல்லாம் வேலையை விட்டு நிறுத்திட்ட, யாராவது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, ஏன்டா அந்த வயசான ஆளுங்களெல்லாம் வச்சுட்டு நான் எப்படிடா வேலை வாங்குறது, அதனால தான் புதுசாக யங்ஸ்டர்ஸை வேலைக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு முத்து சொல்றாரு, ஏண்டா தெரிஞ்ச ஆளுங்களை தாண்டா வேலைக்கு கூட வச்சுக்கணும், அதை விட்டுட்டு நீ என்னமோ எதுவுமே தெரியாத புது ஆளுங்களை வேலைக்கு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மனோஜ் சொல்றாரு, டேய் உனக்கெல்லாம் அதை பற்றி என்னடா தெரியும், பழைய ஆளுங்களை சோம்பேறிகளாட்ட வேலை செய்வாங்க, அவங்களெல்லாம் வச்சு நான் எப்படிடா பிஸ்னஸ் டெவலப் பண்ண முடியும், இப்போ நான் எடுத்திருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ், அவங்கள சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க, இந்த மாதிரி ஆளுகளை கூட வச்சுக்கிட்டா தான்டா நான் சீக்கிரமே லைஃப்ல முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு முத்து இருந்துட்டு, டேய் சுறுசுறுப்பான ஆளுகளை கூட வச்சுக்கிறது தப்பில்லடா, ஆனால் அதே சமயம் வேலையெல்லாம் தெரிஞ்ச பழைய ஆளுகளையும் கூட வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, டேய் பிஸ்னஸ் பத்தி உனக்கெல்லாம் என்னடா தெரியும், நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்ட ரோஹிணி, அம்மா நீங்க எதுக்கு அவரோட பிசினஸ்ல தலையிடுறீங்க, அது எங்களோட பிசினஸ், அது எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியும், யார கடையில வேலைக்கு வச்சுக்கலாம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மனோஜுக்கு எல்லாம் முடிவெடுக்க தெரியும், நீங்க எதுக்கு தேவையில்லாம எங்க விஷயத்துல தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லி முத்து அசிங்கப்படுத்துறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த மீனா பாத்தீங்கன்னா முத்துக்கிட்ட வந்து, ஏங்க நான் சொன்ன நீங்க கேட்கவே மாட்டீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு தேவைதானா, அவங்க என்னவோ பண்ணிட்டு போறாங்க, அவங்க பிசினஸ் அவங்க எப்படியோ நடத்திட்டு போறாங்க, நீங்க எதுக்குங்க தேவையில்லாம அவங்களுக்கு அட்வைஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, இல்ல மீனா நான் வந்து அப்படின்னு சொல்ல வரவும், அதுக்கு மீனா இருந்துட்டு, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், நீங்க என்ன நல்லது சொன்னாலும் அவங்க உங்களை புரிஞ்சுக்க போறது கிடையாது, வீணா நீங்க எதுக்கு இப்படி அசிங்கப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை பார்த்தா விஜயா இருந்துட்டு, என்னடி சும்மா ரொம்ப ஓவரா பேசுற, உன் புருஷனுக்கு தான் பிஸ்னஸ் பண்ணுறதை பற்றி எல்லாமே தெரியுமா, அவன் சொல்கிற அட்வைஸை கேட்டு தான் மனோஜ் நடந்துக்கணுமா அப்படின்னு சொல்லி மீனாவை சத்தம் போடுறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, பாருங்க இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா, நீங்கள் எந்திரிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, இல்லை மீனா முத்து மேலே எந்த தப்பும் இல்லை, அவர் ரொம்பவுமே கரெக்டாக சொன்னார், நீங்கள் ஏன் மீனா அவர் மேலே கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, ஆமாம் ஸ்ருதி எனக்கு தெரியும், அவர் எப்பவுமே மற்றவங்களுக்கு நல்லதாக சொல்லுவார், ஆனால் அதை கேட்குறவங்களும் புரிஞ்சுக்கணுமில்ல, இவர் என்ன நல்லது பண்ணாலும் புரிஞ்சுக்காதவங்க கிட்ட இதையெல்லாம் சொல்லி இவர் எதுக்கு வீணா அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. மீனா சொன்னதை கேட்ட ரோஹிணி விஜயாவும் பார்த்தீங்கன்னா மீனா முறைச்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆமா ஆண்டி முத்து சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, அவர் உங்க நல்லதுக்கு தானே சொல்றாரு, நாம ஒரு பிசினஸ் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா அதை பத்தி தெரிஞ்ச ஆளுகளை கூட வச்சுக்கணும். மனோஜ் படிச்சிருக்காரு இல்லைன்னு சொல்லல, ஆனா அவருக்கு இந்த பிசினஸ் புதுசு தானே ஆண்டி, அப்படி இருக்கும்போது இந்த பத்தி தெரிஞ்ச ஆளுகளை அவர் கூட வச்சுக்கிறது தான் அவருக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, சொல்லு நல்லா அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லு ஸ்ருதி அப்படின்னு சொல்றாரு. அப்ப மீனா இருந்துட்டு, ஏங்க நீங்க சும்மா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்ப ஸ்ருதி பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்றாங்க, ஆமாம் மனோஜ், நீங்கள் யங்ஸ்டர்ஸை வேலைக்கு எடுத்தது தப்பில்லை. ஆனால் அதே சமயம் வேலை தெரிஞ்சு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுகளையும் நீங்கள் கூட வச்சுக்கணும் தானே. கண்டிப்பாக அவங்க உங்கள் பிஸ்னஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஒரு நல்ல பிஸ்னஸ்மேன் இப்படி தான் புத்திசாலித்தனமாக முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகுது. என்ன ஸ்ருதி சொல்கிறீங்க, அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா புத்திசாலி இல்லை, அவருக்கு டேலண்ட் இல்லைன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஸ்ருதி இருந்துட்டு, நான் அப்படி சொல்லலை ரோஹிணி, நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும் அனுபவசாலிகளை கூட வச்சுக்கணும் கண்டிப்பா. இவர் இந்த பிஸ்னஸ் இப்பதான் புதுசாக எடுத்திருக்காரு, அப்படி இருக்கும்போது இதை பற்றி நல்லா தெரிஞ்ச ஆளுகளை கண்டிப்பாக கூட வச்சுக்கணும் தானே, அதுதானே புத்திசாலித்தனம். இதுல நான் சொன்னதுல உங்களுக்கு ஏன் கோவம் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஸ்ருதியை முறைச்சிட்டு நிக்கிறாங்க. அப்ப ஸ்ருதி சொல்றாங்க, எல்லா பிசினஸ் மேனும் அப்படிதான் இருப்பாங்க, கண்டிப்பா அந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்ச நாலேஜ் உள்ள பர்சன்ஸை எக்ஸ்பீரியன்ஸான ஆளுகளை கண்டிப்பா கூட வச்சுக்குவாங்க. அப்பதான் அவங்க பிசினஸ் நல்லபடியா முன்னுக்கு வர முடியும். இதைத்தான் முத்து உங்ககிட்ட சொன்னாரு, ஆனா நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நான் ஒன்றும் உங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்காக வரல, முத்து உங்களுக்கு நல்லது சொன்னாரு, ஆனா அவரை புரிஞ்சுக்காம நீங்க அவரை அசிங்கப்படுத்திட்டு இருந்தீங்க, அதனால தான் நான் வந்து இதையெல்லாம் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வீட்ல இருந்து ஒருத்தர் பிசினஸ் பண்றாரு அப்படின்னா அவர் ஏதோ ஒரு தப்பான முடிவு எடுக்கும்போது நல்ல விஷயத்தை வீட்டில் இருக்கிறவங்க சொல்றது எந்த தப்பு கிடையாது. அப்படித்தான் முத்துவும் சொன்னாரு, நானும் சொன்னேன். ஆனா இதை எடுத்துக்கிறது எடுத்துக்காம போறது உங்க இஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் முத்து சொன்னது 100% கரெக்டான விஷயம். அவர் சொன்னதை நீங்க கேட்கல அப்படின்னா லாஸ் அவருக்கு கிடையாது, உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அங்கிருந்து போயிடுறாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா ஆடி போய் நிக்கிறாங்க. ஐயோ என்ன ஸ்ருதி இந்த மாதிரி சொல்லிட்டு போகுது, இந்த முத்து வேணா இந்த மனோஜுக்கு ஏதாவது கெடுதல் நினைப்பான், ஆனா இந்த ஸ்ருதி அப்படிலாம் பேசாதே, இந்த ஸ்ருதியும் இவ்வளோ தூரம் சொல்லுது அப்படின்னா கண்டிப்பா முத்து சொன்ன விஷயம் சரியா தான் இருக்கும் போல இருக்கு. இந்த மனோஜ் பையன் ஏன் அதை கேட்கவே மாட்டேங்கிறான், ஒரு வேலைக்கு போனாலும் உருப்படியா போக மாட்டேங்கிறான், ஒரு பிசினஸ் பண்ணாலும் உருப்படியா பண்ண மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க விஜயா. விஜயா கனவு கண்ட மாதிரி மனோஜ் பிசினஸ் பெருசாக கொண்டு வந்து பணக்காரர் ஆவாரா, இல்லை விஜயா பயந்த மாதிரியே எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிற்க போறாரா? நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.